ஓம் சாய், ஓம் சரவணபவ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். பக்தி என்ற 3 எழுத்தை நாம் கொடுத்தால் அற்புதம் என்ற 5 எழுத்தை இறைவன் நமக்கு கொடுப்பார். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நானும் வீடியோ பார்த்து தான் லக்ஷ்மி குபேரன் பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். லக்ஷ்மி குபேரன் பூஜை 48 நாள் விரதமும் அதில் எனக்கு நடந்த மிராக்கிள்ஸ் பற்றி தான் பேச போகிறேன். எனக்கு அந்த ஆசையை தூண்டிவிட்டது யார் தெரியுங்களா? சாட்சாத் அந்த குபேரன் தானே நான் நினைக்கிறேன். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, திடீர்னு வீட்டில் ஒரு பெரிய அளவுக்கு வறுமை, தொடர்ந்து வீட்டில் 10 ரூபா கூட தேடுற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. நான் பட்ட மனவேதனையை யாரிடமும் சொல்லவும் முடியாத அளவுக்கு கஷ்டப்பட்டேன். என்னடா நம்ம நிலைமை இவ்வளோ மோசமாக போகுதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஜூன் கடைசி வாரத்தில் யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஆஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் என்கிற ஜோதிடர் அவர்கள் வீடியோவும் அனிதா குப்புசாமி மேம் உடைய வீடியோவும் என் கண்ணில் பட்டுச்சு. மேம் சொன்ன 48 நாள் குபேரன் பூஜை வீடியோ பார்த்தேன். சரி, நம்மளும் இந்த பூஜையை பண்ணிடலாம்னு எனக்கு தோணிடுச்சு. நெக்ஸ்ட் நான் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணேன். ஏன்னா வீடு சுத்தமாக இருக்கணும், ஸோ பீரியட்லாம் முடியட்டும் அப்படின்ட்டு ஜூலை 3ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கலான்னு தீர்மானம் பண்ணிட்டேன். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் பேசுனது நம்ம கிரிக்கெட் பிளேயர் ஸ்ரீகாந்த் சார். என்னடா சம்மதமே இல்லாமல் இவரை பற்றி பேசுகிறேன்னு பார்க்குறீங்க. ஆமாங்க, அவர் சொன்ன விஷயம் அப்படி. நிறைய பேருக்கு வண்டலூர் ரத்தினமங்கலத்தில் இருக்கிற லக்ஷ்மி குபேர ஸ்தலம் தெரியும். அவர் என்ன சொன்னாருன்னா, ஜூலை மாதம் 7ஆம் தேதியில இருந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி வரை குபேரன் ஐயனுக்கு திருக்கல்யாணம் பண்ண போறதாக, நீங்களும் உங்க வீட்டில 7ஆம் தேதி அவரை அழைச்சி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும்னு அவர் சொன்னாரு. உண்மையா சொல்றேங்க, இது வரைக்கும் ஃபேஸ்புக்கில் குபேரன் ஐயனுடைய வீடியோவும் ஃபோட்டோவும் நான் பார்த்ததே இல்லை. நம்ம 3ஆம் தேதி ஆரம்பிக்கலாம்னு இருந்தோமே, அவர் 7ஆம் தேதி சொல்லிட்டாரேன்னு ஒரே யோசனையாக இருந்தது. நான் ஏன் 3ஆம் தேதி சூஸ் பண்ணேன்னா, அன்னைக்கு வியாழக்கிழமை. ஓகே, 3ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேங்க. கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் சார் சொன்னது குபேரன் ஐயனே அவர் மூலமாக எனக்கு சொன்ன மாதிரி இருந்ததுங்க. பூஜை பண்ணுறதுக்கு என்கிட்ட இருந்தது குபேரன் சிலை மட்டும்தான். படம் இல்லை, விளக்கு இல்லை, 5 ரூபாய் காயின் இல்லை. எப்படி இதெல்லாம் வாங்குறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். என்னோட அக்கௌண்ட்டில் 100 ரூபாய் மட்டும் இருந்தது. அதில் படம் வாங்கினேன்.
நினச்ச மாதிரியே ஜூலை 3ஆம் தேதி மாலை 6 to 8 மணிக்குள்ளாக பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. 5 ரூபாய் காயின் இல்லை, அதுக்கு பதிலாக குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணேன் 108 முறை. ஆனால் எண்ணிக்கை பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. மொபைலில் 108 குபேர சாண்ட் மந்திரம் வீடியோ இருக்கும். அதை ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் குங்குமம் மூலம் ஓம் லக்ஷ்மி குபேராய நமக என்று சொல்லி அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தொடர்ந்து 2ஆம் நாளும் பண்ணிட்டேன். 3வது நாள் தாங்க பெரிய ட்விஸ்ட்டு. அது என்னன்னா, அர்ச்சனைலாம் முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருந்தேன். என் வீட்டுக்கார் வந்தார், இந்தான்னு கொடுத்தாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னது இது அப்படின்னு. 500 ரூபாய் கட்டு நோட்டுங்க என் கையில். எனக்கு செம்ம ஷாக்குங்க. எப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னது, ஒருத்தர் எனக்கு கொடுக்க வேண்டிய காசு தானாகவே வந்தது, நான் அவர்கிட்ட கேட்கல, அவங்களே வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னார். எனக்கு செம்ம ஹாப்பி. வறுமையில் இருந்த வீடு கொஞ்சம் மூச்சு விட்ட மாதிரி இருந்ததுங்க. லக்ஷ்மி குபேரன் ஐயனுக்கு மிகவும் நன்றின்னு சொன்னேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் என் கணவர்கிட்ட சொன்னேன், 5 ரூபாய் காயின் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். 108 காயின் அவரும் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் காயினில் அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தேன். குபேரன் விளக்கு 2 வாங்கினேன். பீரியட்ஸ் வந்தனால 5 நாள் இடைவேளை விட்டுட்டேங்க. தொடர்ந்து என் கண்ணில் ஒரு வீடியோ பட்டுட்டே இருந்தது. காஞ்சிபுரத்தில் இருக்க ராஜகுபேரனுடைய கோயிலுங்க. அம்மாடியோ, ரொம்ப தூரமாக இருக்கே, நம்ம எப்போ போக போகிறோம், குபேரன் ஐயன் கூப்பிட்டாதான் இங்கெல்லாம் போக முடியும் அப்படின்னு நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். அடுத்த நாள் எங்கள் அக்கா ஃபோன் பண்ணாங்க. எல்லாரும் வந்து ஒன் டே ட்ரிப்பு ஃப்ரெண்ட்ஸோட போக போகிறோம், நீயும் வரியான்னு கேட்டாங்க. எங்கெல்லாம் போக போறீங்கன்னு கேட்டேன். 5 கோயில் போக போகிறோம், அதில் ராஜகுபேரன் கோயிலும் இருக்குன்னாங்க. இது எவ்வளோ பெரிய மிராக்கிள் பார்த்தீங்களா? நம்ம நினச்ச உடனே ஒரு கோயிலுக்கு போக முடியாதுங்க. அது கடவுள் நினச்சா மட்டுமே தான் நடக்கும். எனக்கு ரொம்ப அதிசயமா ரொம்ப ஹாப்பியாக ஆயிட்டேன். திடீர்னு அக்கா எப்படி இந்த கோயில் கூப்பிடுறாங்க, நம்ம நேற்று தானே இந்த வீடியோ பார்த்து நினச்சோன்ட்டு செம்ம ஹாப்பிங்க எனக்கு. ராஜகுபேரன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு திரும்பவும் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஜூலை மந்த்து ஃபுல்லாக முடித்தேன். ஆகஸ்ட் மந்த்து கண்டினியூ ஆகும் போதே வரலட்சுமி நோன்பு, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனதுனால குலதெய்வத்துக்கும் பொங்கல் வைக்கணும்னு என் கணவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்து திடீர்னு ஒரு பிளான் பண்ணார். நீங்கள் எல்லாரும் காலையில் கிளம்புங்க, நம்ம ரத்னமங்கலத்தில் இருக்கிற குபேரன் ஐயனை பார்த்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொன்னார். டபுள் ஹாப்பியாக இருந்துச்சுங்க எனக்கு.
எவ்வளவு ஆச்சரியம் பார்த்தீங்களா? இதெல்லாம் இறைவன் செயல் என்று எப்படி சொல்லாம இருக்க முடியும்னு சொல்லுங்க. எதுவுமே நம்ம கையில இல்லைங்க. நான் உள்ள அன்போடு அவரை வேண்ட ஆரம்பிச்சேன். அவ்வளோதாங்க நான் பண்ணது. ரத்தினமங்கலத்தில் இருக்கிற குபேரன் கோயில் ஐயனையும் பார்த்துட்டு, அரக்காசம்மனை பார்த்துட்டு, குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுட்டு வந்துட்டோங்க. எனக்கு ஐயன் வந்து பணமும் கொடுத்து 2 குபேரன் கோயிலுக்கும் அவரே வர வச்சார் பார்த்தீங்களா? இதுதாங்க எனக்கு நடந்த பெரிய மிராக்கல். ஜூலை மாதம் ஆரம்பித்து ஆகஸ்ட்டு கடைசி வாரத்தில் நான் பூஜையை முடிச்சிட்டேங்க. அந்த கடவுள் தான் எனக்கு துணையாக இருந்தாங்க. பூஜை முடிஞ்ச பிறகும் எங்களுக்கு தொடர்ந்து பணவரவு வந்து கொண்டே இருக்குதுங்க. இந்த வீடியோவில் எனக்கு நடந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ், மிராக்கிள்ஸ் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.